வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியலில் முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நம்ம புதுக்கோட்டையை சேர்ந்த ஒரு வீரர், துப்பாக்கி சுடுதல் வீரர் வந்து பிருத்திவிராஜ் தொண்டைமான் அவர்கள் ஒலிம்பிக் போட்டிக்கு பாரிஸில் நடக்க போகுது பார்த்தீங்களா ஒலிம்பிக் போட்டி, அதுக்கு தகுதியாக இருக்காரு அப்படிங்கிற ஒரு ஹாப்பியான செய்தியை வந்து கேள்விப்பட முடியுது. இந்த துப்பாக்கி சுடுதல் காம்படிஷனுக்கு ஆடவர் பிரிவில் ஐந்து பேர் கொண்ட ஒரு இந்திய அணிக்கு ஹெட்டாக அவர் தான் வந்து இருக்காரு. பிருத்திவிராஜ் தொண்டைமான் அவர்கள் நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவர், புதுக்கோட்டை மாவட்டத்தை சேர்ந்தவர். அவர் வந்து இப்போ தகுதியாக இருக்காரு. ரொம்ப ஒரு ஃபென்டாஸ்டிக்கான ஒரு நியூஸு. பிருத்திவிராஜ் தொண்டைமான் அவர்களுக்கு இப்போ எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் பாராட்டுக்களை வந்து தெரிவிச்சுக்கிருக்காங்க. இது ஒன்று. ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கள்ளக்குறிச்சியில் ஒரு அதிர்ச்சியான ஒரு சம்பவம். கள்ளக்குறிச்சியில் பார்த்தீங்கன்னா கருணாபுரம் அப்படிங்கிற அந்த பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அந்த பகுதியில் பார்த்தீங்க அப்படின்னா கள்ளச்சாராயம் சாப்பிட்டதுல நிறைய பேருக்கு வந்து உடல்நலக்குறை வந்து ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நேற்று இரவுல இருந்து நிறைய பேர் வந்து ஜிஹெச்சில் வந்து அட்மிட் வந்து ஆயிருக்காங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா பிரைவேட் ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் வந்து ஆயிருக்காங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஐந்து பேர் வந்து இறந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு காலையிலேருந்து மீடியாக்களில் தலைப்பு செய்திகளை வந்து பார்க்க முடிஞ்சிச்சு. தந்தி டிவியெல்லாம் அந்த செய்தியை வந்து வெளியிட்டாங்க. இப்போ அண்ணாமலை அவர்கள், தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர், இப்போ இந்த விவகாரத்தில் வந்து களமிறங்கி அவர் வந்து ஒரு அறிக்கையை வந்து கொடுத்திருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, போன வருஷமே மரக்காணம், மதுராந்தகம் இந்த பகுதிகளில் கள்ளச்சாராயம் சாப்பிட்டு இருபத்தி மூணு பேர் வந்து இறந்து போனாங்க. அந்த சம்பவம் நடந்து ஒரு வருஷம் தான் ஆயிருக்கு. அதுக்குள்ளே இப்போ இப்படி ஒரு சம்பவம், அப்பவே இதுக்கு ஸ்ட்ரிக்டான ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக பாஜக போராட்டம் நடத்துனுச்சு, பல கோரிக்கைகளை முன் வச்சுச்சு. ஆனால் இப்போ மறுபடியும் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கிறத பார்க்கும்போது கள்ளச்சாராயத்தை தடுப்பதற்கு திமுக அரசாங்கம் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை அப்படிங்கிறது இதுல இருந்து தெளி தெளிவாகுது, இதுல இருந்தே ப்ரூவ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் பதிவு போட்டிருக்காரு. கள்ளச்சாராய வியாபாரிகளோட அமைச்சர் மஸ்தான் அவர்கள் தொடர்புல வந்து இருந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அப்பவே சொல்லியிருந்தோம். அப்பவே அதுக்கு எதிராகவும் ஆக்ஷன் வந்து ப்ராப்பராக வந்து எடுக்கல. இப்போ பார்த்தீங்கன்னா இப்படி கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயம் சாப்பிட்டு அஞ்சு பேர் வந்து இறந்து போயிட்டாங்க அப்படிங்கிற ஒரு செய்தியை படிக்கும்போது ரொம்ப வந்து வேதனை அளிக்குது. அதனால ரெண்டு பேரும் மீது ஆக்ஷன் எடுக்கணும். ஒன்று மஸ்தான் அவர்கள், இவர் கள்ளச்சாராய வியாபாரிகளோட தொடர்புல வந்து இருந்திருக்காரு, அவர் மீது ஆக்ஷன் எடுக்கணும். ரெண்டாவது, இந்த மது விலக்கு துறை இருக்கு பார்த்தீங்களா, இந்த சம்பந்தப்பட்ட துறையுடைய மினிஸ்டர் முத்துசாமி அவர்கள், அவரும் இந்த விவகாரத்தில் ப்ராப்பராக வந்து ஆக்ஷன் எடுக்கல. அதனால இந்த ரெண்டு பேரையும் பதவி நீக்கம் வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் ஒரு அறிக்கையை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவர் மட்டும் இல்லாமல் எடப்பாடி பழனிசாமி அவர்கள், ராமதாஸ் அவர்கள், இவங்கெல்லாம் இந்த சம்பவத்துக்கு கடுமையான கண்டனத்தை வந்து பதிவு செஞ்சிருக்காங்க. ஓகே, கவர்மெண்ட்டுக்கு எதிராக அவங்களுடைய அறிக்கைகளை வந்து பார்க்க முடியுது. இப்போ கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து ஒரு விளக்கம் கொடுத்திருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த உயிரிழப்பு இருக்கு பார்த்தீங்களா, கள்ளச்சாராயம் சாப்பிட்டு தான் இறந்து போனாங்க, இந்த உயிரிழப்பு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தவறான தகவல் வந்து பகிரப்படுது. இப்போ வரைக்கும் அவங்க வந்து கள்ளச்சாராயம் சாப்பிட்டு தான் இறந்து போனாங்க அப்படிங்கிறத மருத்துவர்களும் சரி காவல்துறையினரும் சரி இன்னும் உறுதிப்படுத்தலை அப்படின்னு சொல்லிட்டு கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சித்தலைவர் இப்போ வந்து ஒரு விளக்கம் கொடுத்துருக்காரு. இறந்து போனவங்களில் குடிப்பழக்கமே இல்லாத ஒருத்தர் வந்து இறந்து போயிருக்காரு. அதனால இந்த இறந்து போனதுக்கான ப்ராப்பர் ரீசன் என்ன அப்படிங்கிறது இனி வந்து தெரிய வரும். விசாரணை வந்து நடந்துட்டு இருக்கு. அதுக்கு முன்னதாகவே இந்த கள்ளச்சாராயம் சாப்பிட்டு தான் இறந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு பரப்புறது தவறானது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ மாவட்ட ஆட்சித்தலைவர் ஒரு விளக்கம் வந்து கொடுத்துருக்காரு. மறுபடியும் தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா ஒரு செக்கு ஒரு வீடியோ வந்து ரிலீஸ் பண்ணிட்டாரு. அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா அந்த இறந்து போயிருப்பாங்க பார்த்தீங்களா, இறந்து போனாங்கன்னு சொன்னேன்ல, அவங்களுடைய ரிலேட்டிவ், அவங்களுடைய க்ளோஸ் ரிலேட்டிவ் அம்மா, இவங்கெல்லாம் வந்து பேட்டி கொடுத்த ஒரு வீடியோவையும் ஷேர் பண்ணியிருக்காரு. அதில் ஒரு அம்மா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பன்னெண்டு மணிலேருந்து வயிறு பயங்கரமாக வலிக்குது அப்படின்னு பையன் வந்து சொன்னான், கண்ணே தெரிய மாட்டேது அப்படின்னு வந்து சொன்னான். நான் கூட கேட்டேன், ஏன் வந்து குடிச்ச, என்ன குடிச்ச அப்படின்னு கேட்டேன். சாராயம் தான் குடித்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொன்னான். அதுக்கப்புறம் வந்து ஹாஸ்பிட்டல் வந்து கூட்டிகிட்டு போனோம், ஆனால் இப்போ வந்து இறந்து போயிட்டாரு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க அப்படின்னு அந்த அம்மா வந்து அழுகிறது. இன்னொரு அம்மா அதே மாதிரி சொல்லி அழுகிறது. அதாவது இனி வந்து இதுதான் ஸ்டாப்பாக இருக்கணும், இதுதான் கடைசியாக இருக்கணும், இனி சாராயம் வந்து சாப்பிட்டு யாரும் இறந்து போகக்கூடாது, கவர்மெண்ட் ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு அம்மா வந்து கதறி அழுகிறாங்க. அந்த வீடியோவை தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் அவருடைய சமூக வலைதளத்தில் ஷேர் பண்ணியிருக்காரு. இந்த விவகாரம் தமிழகத்தில் பெரிய ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் போட்டி வந்து நடக்குதா? பாகிஸ்தானே நான் நேற்று சொன்ன மாதிரி அவுட் ஆஃப் the டோர்னமெண்ட்டா, அதே மாதிரி நியூசிலாந்தும் போட்டியிலிருந்து வெளியேறிட்டாங்க. சூப்பர் எயிட் சுற்றுக்கு கூட நியூசிலாந்து வந்து தகுதி பெறலையா? இதுக்கு பொறுப்பேற்று இப்போ நியூசிலாந்துடைய கேப்டன் வில்லியம்சன் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் வந்து என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா கேப்டன் பொறுப்புல இருந்து நான் வந்து விலகுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ முடிவு எடுத்திருக்காரு. டி டுவெண்ட்டி மற்றும் ஓடிஐ ஒரு நாள் போட்டி மற்றும் டுவெண்ட்டி டுவெண்ட்டி போட்டி இதனுடைய கேப்டனாக இருந்தார். இந்த கேப்டன்ஷிப் பொறுப்புலேருந்து நான் விலகுறேன், இதுக்கு வந்து நான் பொறுப்பேற்றுக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வில்லியம்சன் வந்து பதவி வந்து விலகியிருக்காரு. இப்போ இந்த நியூஸ் வந்து பேசு பொருளாக மாறி இருக்கு. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.